நீங்கள் வளரும்படி எப்படிப்பட்ட குழந்தையா சிஸ்டர்? புதிதாய் பிறந்த குழந்தையை போல திருவசனமாகிய கலக்கமில்லாத அந்த ஞானப்பாலின் மேல் என்னவா இருங்களா? வாஞ்சையா இருங்க. நான் சொல்றேன் பாருங்க, தயவு வெளிப்பட்டால், தயவு வெளிப்படணும்னு சொன்னா நீங்க ஒழிக்க வேண்டியதை நாம் ஒழிக்க வேண்டியதை ஒழிச்சிடணும். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் நம்ம எப்படி இருக்கணுமா? வாஞ்சையாக இருக்கணும். போன வாரம் பிரசங்கம் முன்னாடி வாரம் கேட்டிருப்பீங்க, அந்த வசனத்தை குறித்ததான ஆழம், அந்த வேத வார்த்தையோடு இருக்கிற ஒரு கனெக்ஷன். நான் சொல்றேங்க, ஒரே ஒரு பெரிய தயவுக்கான பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஒரு சிம்பிள் ரூட். நீங்க எந்த அளவுக்கு பைபிள் ரீடிங் உடைய டைம் இன்க்ரீஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய தயவு உங்களுக்கு அதிகமாக வெளிப்படும். Simple route. அஞ்சு நிமிஷம் தான் பாஸ்டர் என்னால பைபிள் படிக்க முடியும், கர்த்தருடைய தயவு அஞ்சு நிமிஷம் தான் கூட இருக்கும். என்னால ஒன் ஹவர் படிக்க முடியும் பாஸ்டர், அந்த அளவுக்கு கர்த்தர் விசாலமாக தயவு கொடுப்பார். இது வந்து ஒரு காமெடிக்காக நான் சொல்ல, அனுபவத்துல சொல்றேன். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த வேதத்தோடு கனெக்ஷன் அதிகமா ஏற்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு தேவனுடைய தயவு உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும். நிறைய ஆக்சிடென்ட் கண்ணு முன்னாடி நடக்குது. உங்களுக்கு முன்பாக நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆவாங்க. ஆனா நீங்க சேஃபா வந்துகிட்டு இருக்கிறீங்களே, ஏன்? ரீசன் என்னன்னு சொன்னா அந்த வார்த்தையோடு கூட இருக்கிற உடன்படிக்கை, இந்த வார்த்தை உங்களை பாதுகாத்துக்கிட்டே வருது. சோ அந்த தயவை நம்ம ரிசீவ் பண்ண அப்படின்னு சொன்னா, இதோ அந்த திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் நம்ம எப்படி இருக்கணுமா? வாஞ்சையாக இருக்கணுங்க. இந்த வார்த்தையை மட்டும் விட்டு விடாதீங்க சிஸ்டர். இந்த வார்த்தை தான் உங்களுக்கான எல்லாம் ப்ரொடெக்ஷன். அது மட்டும்தான் எல்லா விதமான காரியத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணி உங்களை நீங்களாக்கி வைக்கிறது அவருடைய வார்த்தை மட்டும்தான். பிரைஸ் சொல்லலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த வார்த்தை தான் நம்மளை பாதுகாக்கும். அந்த வார்த்தை உங்களோடு கூட இருக்கு. எந்த அளவுக்கு அந்த வார்த்தை உள்ள ஏத்துறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய தயவு உங்களிடத்துல வந்துடும். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அப்போ ஒழித்து விட வேண்டியதை ஒழித்து விடுங்க. அந்த வார்த்தையின் மேல வாஞ்சியாக இருங்க. அடுத்த காரியம், அதனுடைய நான்காம் வசனத்தை வாசிங்க.